உன் கண்ணீரை துடைப்பார்.
தீர்ப்பார். உங்கள் கண்ணீர்களை இயேசு துடைப்பார்.
உன் கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுப்பார்.
உன் கடன் பிரச்சனையிலிருந்து இயேசு விடுதலை கொடுப்பார்.
தீராத வியாதியிலிருந்து இயேசு சுகம் கொடுப்பார்.
தீராத வியாதியிலிருந்து இயேசு விடுதலை கொடுப்பார்.
நீ யாரா இருந்தாலும் சரி, எந்த நபரா இருந்தாலும் சரி, என் தேவன் உன்னுடைய இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறார்.
யாரா இருந்தாலும் சரி, நீ எந்த நபரா இருந்தாலும் சரி, என் தேவன் உன் இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறார்.
இயேசு நோக்கி கூப்பிட்டு பார்.
இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பார்.
இயேசு வல்லவர், இயேசு நல்லவர், அவர் நன்மை செய்கிறவர், அவர் நன்மை செய்கிறவர்.
இயேசு வல்லவர், இயேசு நல்லவர், அவர் நன்மை செய்கிறவர், அவர் நன்மை செய்கிறவர்.
ஒரு பிறவி குருடன், தாயின் வயிற்றிலே அவன் குருடனாக பிறந்தான்.
ஒரு பிறவி குருடன், தாயின் வயிற்றிலிருந்தே அவன் குருடனாக பிறந்தான்.
இயேசு குறித்து கேள்விப்படுகிறான்.
இயேசுவை குறித்து கேள்விப்பட்டார்.
எல்லாம் கேட்கிறாங்க, ஆண்டவரே, இவன் செய்த பாவமா, இல்ல இவன் பெற்றோர்கள் செய்த பாவமா?
எல்லாம் கேட்கிறார்கள், ஆண்டவரே, இவன் செய்த பாவமா அல்லது இவன் பெற்றோர் செய்த பாவமா?
இவன் தாயின் கருவிலிருந்தே குருடனாக இருக்கிறானே.
தாயின் கருவிலிருந்து குருடனாக பிறந்திருக்கிறானே.
இயேசு சொன்னார், என்னோட மகிமை வெளிப்படும் பொருட்டு இவன் பிறந்திருக்கிறான்.
இயேசு சொன்னார், என்னுடைய மகிமை வெளிப்படும் பொருட்டு இவன் பிறந்திருக்கிறான்.
இயேசு அவனை கூப்பிட்டார், சேரை எடுத்தார், போய் நீ போய் சீலோன் குளத்துல போய் கழுவுன்னு சொன்னார்.
இயேசு அவனை நோக்கி கூப்பிட்டார், சேரை எடுத்தார். நீ போய் சீலோன் நதியில் கழுவு என்று சொன்னார்.
அவன் கழுவின உடனே அவன் பார்வை அவனுக்கு வந்தது.
அவன் கழுவின உடனே அவன் பார்வை அவன் கண்களில் வந்தது.
அவன் இயேசுவை மகிமைப்படுத்தினான்.
இயேசுவை மகிமைப்படுத்தினான்.
உலகம் உண்டாவதற்கு முன்பாக இப்பேற்பட்ட அற்புதங்கள், இப்பேற்பட்ட அதிசயங்கள் என் தேவன் இயேசு செய்தார்.
உலகம் உண்டாத்துக்கு முன்பதாக இப்பேற்பட்ட அற்புதங்கள், இப்பேற்பட்ட அதிசயங்கள் எங்கள் தேவன் இயேசு செய்கிறார்.
இந்த பூமியில நடமாடினார்.
பூமியின் மீது நடமாடினார்.
அதிசயமானவர், அற்புதமானவர்.
அதிசயமானவர், அற்புதமானவர்.
அவர் யெகோவா ஈரே, அவர் யெகோவா ராஃபா, அவர் யெகோவா எல்ஷாடா.
அவர் யெகோவா ஈரே, அவர் யெகோவா ராஃபா, அவர் யெகோவா எல்ஷாடா, அவர் வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, அவர் நித்திய ராஜா, அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் மாறாதவர்.
அவர் வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, நித்திய ராஜா. அவர் சகலத்தை செய்ய வல்லவர், அவர் மாறாதவர். அவர் நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ அவர்கள் முகம் வெட்கப்பட்டு போவதில்லை.
அவரை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ அவர்கள் முகம் வெட்கப்பட்டு போவதில்லை.
இயேசு ஆசீர்வதிக்கிறார்.
இயேசுவை ஆசீர்வதிக்கிறார்.
நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்.
நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்.
தெய்வீக சமாதானத்தை கொடுப்பார்.
உங்களுக்கு தெய்வீக சமாதானம் கொடுப்பார்.
இந்த உலகத்திலே சமாதானமா இருக்கீங்களா?
இந்த உலகத்திலே சமாதானம் இல்லாமல் இருக்கிறீர்களா?
உலகத்துல சமாதானமா இருக்கீங்களா?
உலகத்தில் சமாதானம் இல்லாமல் இருக்கிறீர்களா?
குடும்பத்துல சமாதானம் இல்லையா?
குடும்பத்தில் சமாதானம் இல்லையா?
தனிப்பட்ட வேலையில சமாதானம் இல்லையா?
தனிப்பட்ட வாழ்வில் சமாதானம் இல்லையா?
நாங்கள் அறிவிக்கிற இயேசு, வருத்தப்பட்டு பாவபாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு, வருத்தப்பட்டு பாவபாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன்.
இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல.
இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் இல்ல, இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல.
இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் எல்லாம் நாடகம், டிவி, படம், சினிமா, கெஞ்சா, விபச்சாரம், லௌகிக கவலை, எல்லா உலக மழக்கங்கள், இதெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம்.
நாடகம், டிவி, படம், சினிமா, கெஞ்சா, விபச்சாரம், லௌகீக கல கவலை, இதெல்லாம் உலக மயக்கங்கள், இதெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம்.
ஐந்து நிமிட ஆசைகள்.
ஐந்து நிமிடம் ஆசைகள்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு நித்திய சமாதானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு நித்திய சமாதானத்தை கொடுக்கிறார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.